நடிகர் Srikanth தை தொடர்ந்து மேலும் பலர் கைதாகலாம். அதிர்கிறது கோலிவுட். என்னதான் நடக்கிறது கோலிவுட்? வாங்க பார்க்கலாம். பிரபல தமிழ் நடிகர் Srikanth நாற்பத்தி ஆறு வயதான இவர் ரோஜா கூட்டம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். பல வெற்றி படங்களை கொடுத்தவர். தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்துள்ளார். இவர்தான் கொக்கைன் என்ற போதைப் பொருளை பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது கைது நடவடிக்கை தமிழ் திரையுலகில் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த கைது நடவடிக்கை திடீரென்று விபத்து போல் நடந்துவிடவில்லை. போலீசார் பல நாட்களாக பொறி வைத்து தகுந்த ஆதாரங்களுடன் இவரை பிடித்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் உள்ள ஒரு கேளிக்கை விடுதியில் அடிதடி கலாட்டா நடந்தது. தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் பிரதீப் குமார், அஜய் உட்பட ஒன்பது பேரை கைது செய்தனர். அவர்களது செல்போனை பறிமுதல் செய்த போலீசாருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. காரணம், பிரதீப் குமார் சர்வதேச போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பில் இருப்பது தெரிய வந்தது. பிரதீப் குமார் சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்தவர். இவர் ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான கானா நாட்டை சார்ந்த ஜான் என்பவர் மூலமாக கொக்கைன் என்ற விலை உயர்ந்த போதை வஸ்துவை வாங்கி வந்து சென்னையில் பலருக்கு சப்ளை செய்துள்ளார். இந்த வியாபாரம் ஆன்லைன் மூலமாக நடந்துள்ளது. இந்த பட்டியலில் நடிகர் Srikanth தின் பெயர் இருந்ததால் போலீசார் இந்த விவகாரத்தை மேலும் தோண்டி துருவி விசாரித்து தொடங்கினர். அப்போது Srikanth போதைப் பொருள் பயன்படுத்தியதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். இதற்காக அவர் ஆன்லைன் மூலமாக பணம் பட்டுவாடா செய்துள்ளார். ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பது முறை அவர் கொக்கைன் வாங்கியுள்ளார். இந்த கொக்கைன் போதைப் பொருள் ஒரு கிராம் பன்னிரண்டு ரூபாய் விலை கொடுத்து வாங்கியுள்ளார். இந்த ஆதாரங்களை திரட்டிக் கொண்ட சென்னை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நேற்று சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் நடிகர் Srikanth தை நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்திற்கு வரும்படி போனில் அழைப்பு விடுத்தனர். ஒரு விவரம் கேட்க வேண்டும், அதற்காக வாருங்கள் என்றனர். போலீசார் அவரிடம் கொக்கைன் தொடர்பாக எதுவும் கூறவில்லை. Srikanth போலீஸ் நிலையத்திற்கு சென்றார். அங்கு சென்றதும் கொக்கைன் வழக்கில் வசமாக சிக்கிக் கொண்டோம் என்பதை உணர்ந்தார் Srikanth. முதலில் தனக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை, போதைப்பொருள் உபயோக பழக்கம் எனக்கு கிடையாது என்றார். இது தொடர்பாக போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தார். அப்போதுதான் இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பிரதீப் குமார், கானா நாட்டை சார்ந்த ஜான் ஆகியோர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் உங்களிடம் விசாரிக்கிறோம். பிரதீப் குமாருக்கு நீங்கள் நாலு லட்சத்துக்கும் அதிகமான பணம் கொடுத்து போதைப் பொருளை வாங்கியிருக்கிறீர்கள். இதற்கான ஆதாரம் இதோ, ஆன்லைன் ஆதாரங்களை காட்டினார். அதன் பிறகு நடிகர் Srikanth தால் எதுவும் பேச முடியவில்லை. அதைத் தொடர்ந்து Srikanth தை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று இரத்த பரிசோதனை செய்தனர். அதில் Srikanth கொக்கைன் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. கொக்கைன் போன்ற போதைப் பொருளை பயன்படுத்தி இருந்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதன் சிம்டம் ரத்தத்தில் இருக்கும். அந்த வகையில் Srikanth வசமாக சிக்கிக் கொண்டார். அதன் பிறகு அவரை மீண்டும் வீட்டுக்கு அழைத்துச் சென்று போலீசார் வீட்டில் சோதனை போட்டனர். அங்கு எதுவும் சிக்கியதாக தெரியவில்லை. நாற்பது முறை வாங்கிய போதைப் பொருளையும் இவரே பயன்படுத்தினாரா அல்லது வேறு யாருக்கும் சப்ளை செய்தாரா என்று போலீஸ் விசாரித்தது. அதில் சிலரது பெயர்கள் Srikanth கூறியதாக தெரிகிறது. அதைத் தொடர்ந்து Srikanth தை எழும்பூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அவரை ஜூலை ஏழாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதன் பேரில் நேற்று இரவு சென்னை புழல் சிறையில் Srikanth அடைக்கப்பட்டார். தனக்கு முதல் வகுப்பு வழங்க வேண்டும் என Srikanth வைத்த கோரிக்கையை ஏற்ற நீதிபதி அவருக்கு சிறையில் முதல் வகுப்பு வழங்க உத்தரவிட்டார். பின்னர் ஜாமீன் கோரப்பட்டது. ஜாமீன் மனுவை போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். Srikanth அளித்த வாக்குமூலத்தின்படி பல திரைத்துறையினர் இந்த வழக்கில் சிக்க வாய்ப்புள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. திரைப்படங்கள் மூலம் ரசிகர்களுக்கு பரபரப்பையும் விறுவிறுப்பையும் கொடுத்த இந்த திரைத்துறையினரே இப்போது அதிர்ச்சிக்கும் பரபரப்புக்கும் ஆளாகி இருக்கின்றனர். காரணம், கைது நடவடிக்கை ஸ்ரீகாந்தோடு நிற்காதாம். மேலும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவதற்கான ஆதாரங்கள் போலீசாரின் கையில் கிடைத்துள்ளதாம். எனவே வரும் நாட்களில் மேலும் பலர் கைதாகலாம் என்று கோலிவுட் வட்டாரம் அதிர்கிறது.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.